நீங்கள் சிறந்த மேடை பேச்சாளரா? இது உங்களுக்கான அரிய வாய்ப்பு. சென்னையில் நடைபெறவுள்ள மெகா விஷனின் நம் அரங்கம் நிகழ்ச்சியில் பங்கேற்க contact number 7845950927.
தலைப்பு என்னன்னு பார்ப்போம். நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வதற்கு ஏற்ற இடம். அழகான கிராமமே, அருமையான நகரமே, ஆடம்பரமான அந்நிய தேசமே, வாழ்க்கை எங்கு சென்றாலும் போராட்டமே. இதுதாங்க தலைப்பு. இதை பத்தி தான் பேச போறாங்க, பார்ப்போம்.
சொர்க்கமே என்றாலும் நம்ம மஞ்சக்கொடி போல வருமா? அட என் நாடு என்றாலும் நம்ம தமிழ்நாட்டுக்கேடாகுமா? காஞ்சியில பிறந்தா மோச்சோங்க, திருவண்ணாமலையில வாழ்ந்தா மோச்சோங்க, காசியில இறந்தா மோச்சோங்க, எங்க திருவாரூருக்கு வந்தாலே மோச்சோங்க. சரியானது சரியானதா இருக்கணும்னா சரியானதுல தவறானது ஒண்ணு சரியானதா இருந்தா சரியானது சரியானதா இருக்கும். சரியானது சரியானதா இல்லைன்னா சரியானதுல தவறானது ஒண்ணு சரியானதா இல்லை, அதனால சரியானது சரியானதா இல்லைங்க.
சரி சரி சரி, என்ன சொல்ல வரையும்?
சரி இருங்க, நான் புரியுற மாதிரி சொல்றேன். இப்போ நம்ம வீட்டில் சாதம் வடிக்க பயன்படுத்துவோம் இல்லையா ப்ரெஷர் குக்கர், அது இங்கே இருக்க பெண்களுக்கெல்லாம் தெரியுதோ இல்லையோ, ஆனால் ஆண்களுக்கெல்லாம் நல்லா தெரியும் சார். ஏன்னா இப்போல்லாம் வீட்டில் சமைக்கிறது ஆண்கள் தானே. அதில் சாதம் எப்படிங்க வேகுது? அந்த ஆவி அழுத்தத்தால் வேகுது. அந்த ஆவி எல்லாம் வெளில போயிருச்சுன்னா சாதம் வேகாது. ஆனால் கடைசியாக கொஞ்சம் ஆவி வெளில போயே ஆகணும், இல்லைன்னா நம்ம ஆவி போயிருங்க. அதே மாதிரி தான் இப்போ சரியானதில் ஒரு சில தவறானதை பார்க்குறப்ப அது தவறானது மாதிரி தெரியும், ஆனால் தவறானது இல்லைங்க, சரியானது தான். இப்போ கிராமத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சேத்துல இறங்கி வேலை செய்யற உழவர்களை ஏசி கார்ல போற அந்த பணக்காரவங்க பார்த்தா சொல்லுவாங்க, ஓ டோட்டி என்ன ஒரே சேரு, இவ்வளோ அசிங்கமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முகம் சுளிப்பாங்க சார். காலையில 10 மணிலேருந்து சாயந்தரம் 4 மணி வரையும் ஏசி ரூம்ல ஜம்முன்னு அட்டாணி கால் போட்டு உட்காந்துருக்க அவங்களுக்கு வயல்ல இறங்கி மம்முட்டி பிடிச்சி வேலை செய்யறதோட அருமை தெரியாது மேடம். அவங்க சிந்துற ஒவ்வொரு வேர்வை துளியும் அவங்க உடம்புல ஓடுற ரத்தம் மேடம். அவர் அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாரு, அவங்களோட மனைவி அங்கேருந்து சாப்பாடு கொண்டுட்டு வருவாங்க. அவங்க அந்த மனைவி பிள்ளைகள் எல்லாரும் அந்த வயல்ல அந்த ஆலமரத்தடியில உட்காந்து சாப்பிட்ற சுகம் இருக்கு பாருங்க, அது கிராமத்துல தான் மேடம் கிடைக்கும். அப்புறம் சொல்றாங்க கிராமத்துல பஸ் வசதிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை பஸ் வசதிலாம் அதிகமாக இருந்தால் என்ன ஆகும்? அங்கே சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படும், தூய்மையான காற்றை நம்மளால சுவாசிக்க முடியறதில்ல. அந்த இடத்துல பஸ் வசதிகள்லாம் குறைவாக இருக்கிறதுனால தான் இன்னமும் கிராமப்புறங்களில் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படாமல் ஒவ்வொருத்தவங்களும் தூய்மையான காற்றை சுவாசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒருவேளை கடை வசதிகளும் அதிகமாக ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல பணப்புழக்கம் அதிகமாயிடும் மேடம். பணப்புழக்கம் அதிகமானுச்சுன்னா ஏற்றத்தாழ்வு ஏற்படும். ஏற்றத்தாழ்வு ஏற்பட்டுடுச்சுன்னா கொலை கொள்ளைன்னா அந்த நகரத்து வாழ்க்கை மாதிரி எங்கள் கிராமத்து வாழ்க்கையும் கெட்டு சீரழிஞ்சு போயிடும் மேடம். இதெல்லாம் சரியானது. இந்த சரியானதில் பார்க்குறப்பெல்லாம் தவறானது மாதிரி தெரியும், ஆனால் தவறானது இல்லைங்க, சரியானது தான்.
இப்போ கிராமத்தில் வந்து ஒரு பாம்பு கடிச்சிட்டுன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணுறதுக்கு கூட ஒரு மருத்துவ வசதி கிடையாது. அநியாயமாக வாழ வேண்டிய ஒரு உயிர் கருகி போகுதுங்க. அவங்க நகரத்துக்கு தூக்கிட்டு வரதுக்குள்ள அந்த இழப்பை நம்மளால மீட்டுக்கவே முடியாத அளவுக்கு போயிட்டு இருக்கு இன்னைக்கு கிராம வாழ்க்கை. அப்படியே கிராமத்தில் வந்து மாமா மச்சான்னு கொஞ்சம் விளையாடுறோம்னு நகரத்துல தான் அந்த வாழ்க்கை இருக்கு, கிராமத்துல கிடையாது. இன்னொன்னு, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் ஒரு முயற்சி. அதை போய் போராட்டம் நினைக்கிறது தப்பு. போராட்டம்னு நினைச்சேன்னா மனுஷன் வாழவே முடியாது. மிக அழகாக பா விஜய் அவர்கள் பாடிய பாடலை வந்து ஒரு யூனிவர்சிட்டியில வந்து பாடமாவே வச்சிருக்காங்க. இரவென்றால் பகலொன்று வந்திடுமே, வாழ்க்கை என்றால் அப்படிதான் இருக்கும், நீ போராடு, நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்விலே. நம்பிக்கை வேண்டும். மனிதன் ஒவ்வொருவரும் நம்பிக்கை காற்றை சுவாசிக்க வேண்டும். குழந்தை கருவிலிருந்து ஜனனமாவது கூட ஒரு போராட்டம் தான். அப்ப குழந்தையை பெத்துக்காம இருந்துருவோமா? ஒரு திருமணம் நடத்தி வைக்கிறது மாப்பிள்ளை வீட்டுக்கும் பொண்ணு வீட்டுக்கும் 1000 பொய்ய சொல்லி இந்த அக்கா கல்யாணத்தை நடத்தின மாதிரி கல்யாணத்தை பண்ணி வச்சு
ஏன் நீங்கள் பிறந்ததே போராட்டம் தான். பெத்துக்காமையா விட்டாங்க உங்கள் அப்பாவும் அம்மாவும்.
இஞ்சி மஞ்சள் கரும்பு சென்னல் கொஞ்சி விளையாடியது. அப்ப எல்லார்ட்டையும் மனசு நல்லா இருந்துச்சு, பாசம் விரிந்து பிறந்து இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வயலெல்லாம் வரப்பாக்கி அந்த வரப்பை நகராக்கி பிளாட்டு போட்டு வித்துக்கிட்டு இருக்கோங்க. அப்ப அந்த உழவு தொழில் செய்த வாசனை, மண் வாசனை கூட அந்த கிராமத்துல இல்ல. வாழ்க்கைன்னா நல்லா லேட்டஸ்டா வாழறது எங்கங்க? நகரத்துல தாங்க. இப்ப எனக்கு உடம்பு முடியலன்னு வச்சுங்களேன், நான் போய் சாப்பிடணும் பசிக்குதுன்னு ஆசைப்படுறேன்னு வச்சுங்க, கிராமத்துல இருந்தா ஒன்றும் கிடைக்காது. ஒரு ஹோட்டல் வசதி இருக்காது, ஒரு டீ தண்ணி கூட வழி இருக்காது. அதே சமயம் என் வீட்டுக்காரர் வெளிநாட்டில் இருந்தால் நான் என்ன இமெயிலில் போய் அத்தான் பசிக்குது எனக்கு சாப்பாடு அனுப்புங்க நான் கேட்க முடியும்? நகரத்துல இருந்து நான் போய் ஃபாஸ்ட் ஃபுட்டில் போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னால் ஓடி போய் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்துடுவார். ஏன்னா என் வீட்டுக்காரர் அப்படி நல்லா கவனிச்சுக்கிறாரு என்ன. எங்கள் வீட்டுக்காரர் 1947ஆம் ஆண்டு வாங்கின சைக்கிள் என்ன வச்சிருக்காரு. எனக்கு ஆனால் ஸ்கூட்டின்னு குயிக் ஸ்டார்ட்னு ஒரு வண்டி வாங்கி கொடுத்துருக்காரு. நான் ஏறி சல்லுன்னு காலேஜுக்கு போவேன். ஆனால் எங்கள் வீட்டுக்கார் பாவம் அந்த சைக்கிளை மிச்சிக்கிட்டு 14 கிலோமீட்டர் போய் 47 கிலோமீட்டரில் வேலைக்கு போயிட்டு வரவர். அவரே எழுந்திரிச்சு காலையில் ஒரு டம்ளர் பச்சை தண்ணி மொண்டு குடிச்சிட்டு ஃப்ரிட்ஜிலேருந்து போயிடுவார். ஆனால் நான் அழகாக எங்கள் மாமியார் மருமக சண்டையெல்லாம் வராது. அந்த பொண்ணு சொன்ன மாதிரி எங்கள் வீட்டில் நான் எங்கள் மாமியாரை அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் 12 மணிக்கு வந்தாருன்னா நான் போய் சொல்லுவேன், அம்மா நான் தோசை சுட்டா இந்தியா மேப்பு மாதிரி இருக்கா அம்மா, நீங்கள் தோசை சுட்டாதான் வட்ட வட்டமாக நிலவு மாதிரி சுடுறீங்கன்னு உங்கள் பையன் சொல்கிறாருமான்னா போதும். எங்கள் மாமியார் மாக்கு மாக்குன்னு தோசையை ஊற்றி அவங்களுக்கும் கொடுத்துட்டு எனக்கும் கொடுப்பாங்க. அதான் வாழ்க்கை நகரத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்கள் மாமியார் எனக்கு முதல் டிகாஷன் இறக்கி காப்பி கொண்டாந்து கொடுப்பாங்க. நல்லா நான் காப்பியை குடிச்சு முடிச்சுடுவேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நினச்சி பார்ப்போம், ஐயப்பா நம்ம வீட்டுக்காரர் 1947ஆம் ஆண்டு வாங்கின சைக்கிளை 14 கிலோமீட்டர் மிதிச்சு 43 கிலோமீட்டர் வேலைக்கு போகிறாரே, வெறும் பச்சை தண்ணியை தானே கொண்டு ஃப்ரிட்ஜிலேருந்து குடிச்சிட்டு போயிட்டாரே, அவரை எங்கே வச்சிருக்கிறோம்? உசுருக்குள் கோயில் கட்டி உன்னை கொலு வச்சு கொண்டாடினேன். என்னோட உசுருக்குள்ளேல கோயில் கட்டி வச்சிருக்கேன். எங்கள் அத்தா எனக்கு காப்பி டீ எல்லாம் பிடிக்காது. அதனால அவருக்காக ஒரு டம்ளர் குழ குழன்னு காம்ப்ளான் ஆற்றி நான் குடிச்சிருவேன். ஒரு 8 மணி ஆகும். எங்கள் மாமியார் இட்லி எல்லாம் சட்னி எல்லாம் வச்சு அழகாக சாந்தி ரொம்ப துரும்பு போல இழைச்சி போயிருக்கா சாப்பிடும்பாங்க. நான் உடனே அதை எடுத்து வச்சு சாப்பிட போவேனா, ஐயோ பாவம் நம்ம வீட்டுக்காரர் 1947ஆம் ஆண்டு வாங்கின சைக்கிளை மிச்சிட்டு 13 கிலோமீட்டர் மிச்சு போய் 43 கிலோமீட்டர் வேலைக்கு போகிறாரே, அவரை நம்ம எங்கே வச்சிருக்கிறோம், உசுருக்குள் கோயில் கட்டி அப்படின்னு எனக்கு ஞாபகம் வந்துடும். எனக்கு சாப்பிட்டது போக அவருக்காக சேர்த்து இட்லி சாப்பிட்ருவேன். அதாங்க நகரத்தில் இருக்கிற சந்தோஷம். கணவன் பிரிஞ்சு போனாலும் இங்கே இருந்து அவருக்காக சாப்பிட்டு அவருக்காக உணர்வுகளால் வாழ்ந்துட்டு இருக்கோமே. இந்த வாழ்க்கை கிராமத்தில் இருக்கா மேல்நாட்டில் இருக்குன்னு கேட்டால் நகரத்தில் தாங்க இருக்கு.